அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாகி கருணைக்கூர் முகங்களுடன் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்திங்கு உதித்தான் உலகம் உய்ய. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே இன்னும் கூடுதல் விசேஷமாக தான் இருக்க போகுது. உண்மையாகவே இன்றைய பதிவு அப்படி தான் அமைஞ்சிருக்குங்க. அதனால நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு உங்களுடைய அன்பான ஆதரவை கொடுத்துட்டு வர எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைய வீடியோ பதிவில் தீராத தலைவலியை போக்கிய ஒரு அற்புதமான திருப்புகழை பற்றி பார்க்க போறோங்க. அது மட்டும் இல்லை, கந்தசஷ்டி விரதம் இருந்தப்போ பல பேருக்கு தலைவலியால ரொம்பவே அவதிப்பட்டீங்க இல்லையா? அதே போல ஒரு சகோதரி விரதம் இருக்கும்போது தலைவலியால ரொம்பவே அவதிப்பட்டிருக்காங்க. அந்த தலைவலி போகணும்னு சொல்லி அந்த சகோதரி என்ன அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை செய்தாங்க அப்படின்றதும், அதோட இன்னும் பல அற்புதமான தகவல் எல்லாமே உங்களுக்காக காத்துட்டு இருக்கன்றதுனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சகோதரியுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தேவி. சகோதரி வந்து ஏழு நாட்கள் விரதம் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல கலசம் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் கலசம் வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம ரெண்டு வேளையும் தீபம் ஏற்றணும், வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் இருக்கு. கணவர் வந்து இதெல்லாம் எடுத்து செய்ய மாட்டாங்க. அதனால இவங்களுக்கு வீட்டு தூரம் கணக்கு பாக்குறாங்க, அதெல்லாம் எதுவுமே டேட்டெல்லாம் இல்லை. அதனால நம்ம வந்து கண்டிப்பா கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம்னு ரொம்ப ஆசையோட என்ன பண்றாங்க, ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அதோட சகோதரி எடுத்திருந்த விரதம் வந்து பாத்தீங்கன்னா காலை மதியானம் ரெண்டு வேளை சாப்பிடல, பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. இரவு மட்டும் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க இவங்க வந்து விரத முறையை மேற்கொண்டிருக்காங்க. அழகா ரெண்டு நாள் பூஜை முறையை இவங்க செய்து முடிச்சிட்டாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா சரியான தலைவலி. எல்லாருமே இதை நம்ம அனுபவிச்சிருக்கோம்ல. ஏன்னா சாப்பிடாம இருக்கிறதுனால என்ன ஆகும்னா கண்டிப்பா தலைவலி வரும். இந்த தலைவலியை அவங்களுக்கு வந்து எப்படி போக்கிக்கிறதுனே தெரியல. தலை வந்து தினமும் தலை குளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு நாள் விட்டு கூட குளிக்கலாம். ஏன்னா அது உடம்புக்கு சேரலைன்ற பட்சத்துல ஒரு நாள் விட்டு கூட ஒரு ஒரு நாள் குளிச்சுக்கோங்க. சகோதரி அப்படிதான் பண்ணியிருக்காங்க. ஆனா அதையும் மீறி அவங்களுக்கு தலைவலி ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. அப்போ போய் முருகர் முன்னாடி அமர்ந்து, முருகா எனக்கு இவ்வளோ தலைவலியில என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல, குழந்தையும் பார்த்துக்க முடியல, நான் எப்படி மீதி இருக்கக்கூடிய நாட்களை வந்து விரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மனசுல தோணுது என்ன,
வாத நோய், தலைவலி இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய திருப்புகழ் அவங்களுக்கு ஞாபகத்தில் வருது.
உடனே என்ன பண்ணாங்க, கையில விபூதி எடுத்து கையில வச்சுட்டு அந்த திருப்புகழை பாராயணம் செஞ்சுட்டு நல்லா நெத்தி முழுக்க நல்ல நெத்தி முழுக்க விபூதி போட்டிருக்காங்க. பொதுவாகவே விபூதி எதுக்கு தெரியுமா? பொதுவாகவே விபூதி வந்து நெத்தியில் அதிகமாக போட்டுக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம மண்டையில இருக்கக்கூடிய அந்த நீர் மொத்தத்தையுமே அது எடுத்துரும். அதனால பொதுவாகவே தலை குளிச்சுட்டு வந்தவொடனே அழகாக நம்ம நெத்தி நிறைய அந்த விபூதி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தலைவலின்றதே கிடையவே கிடையாது. நம்ம விபூதி தினமும் பயன்படுத்த பயன்படுத்த நமக்கு தலைவலின்றதே வரவே வராது. அதே சமயம் நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த மாதிரி வரத்துக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. அந்த இந்த மாதிரி நல்லா கை நிறைய விபூதி எடுத்து நல்லா நெத்தி நிறைய போட்டுக்கோங்க. அதோட கூடவே சேர்த்து இந்த திருப்புகழையும் பாராயணம் செய்யுங்க. சகோதரி அதை தான் கடைபிடிச்சிருக்காங்க. இந்த விரதம் இருந்த நாட்கள்ல அவங்களுக்கு வந்து தலைவலியை இப்படிதான் அவங்க வந்து போக்கியிருக்கிறாங்க. இதற்கிடையில குழந்தைக்கு பிறந்த நாள் வந்துருச்சுங்க. அப்போ எல்லாரும் வந்து சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து வீட்டுக்கு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வரவங்கள வேண்டான்னு சொல்ல முடியல. ஏன்னா வீட்டில் கலசம் வச்சிருக்கோம், அசைவம்லாம் எதுவும் சமைக்க முடியாது, ஏன் ஒரு கேக்கு கூட நம்ம வாங்கி வந்து வெட்ட முடியாது இல்லையா? இதெல்லாம் யோசிச்சுட்டு சகோதரி வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. வரவங்கள வேண்டான்னு சொல்ல முடியல, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க அக்கா தான் வரேன்னு சொல்லியிருந்தாங்க போல, அவங்கள வேண்டான்னு சொல்ல முடியல. சகோதரிக்கு வந்து ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையா இருக்கு. அப்போ வந்து முருகர்கிட்ட தான் சொல்றாங்க, முருகா வரவங்கள வேண்டான்னு சொல்ல முடியல, அதே சமயம் வந்து என்னால் அசைவம் எதுவும் சமைச்சு போட முடியாது, ஒரு கேக் கூட வாங்கி வெட்டுறதுக்கு மனசுக்கு மனசு வந்து கொஞ்சம் உறுத்தலா இருக்கு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலையே முருகா அப்படின்னா. அதுக்கேற்ற மாதிரி வரேன்னு சொன்னவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு காரணம் சொல்லி, சரி இந்த வருஷம் என்னால் வர முடியல, அடுத்த வருஷம் வரமா அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதே சமயம் இப்போதைக்கு நம்ம எதையும் எடுத்து செய்ய முடியாத சூழ்நிலையில இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி சரின்னு அவங்க விட்டுட்டாங்க. சரி அன்னைக்கு வந்து பூஜையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சாயந்தர நேரம் அபிஷேகம்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தா அவங்க வீட்டு தூரம் ஆயிட்டாங்க. இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா நமக்கு டேட்டே கிடையாது, நம்ம அந்த அளவுக்கு மிளகு விரதம் கூட எடுக்கல, ஆனா ஏன் நமக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னு சகோதரி வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏன்னா கலசம் வச்சிருக்காங்க, விளக்கேற்றணும், அபிஷேகத்துக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, எப்படி இருக்கும்ல, ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சு போயிட்டாங்க. என் கணவர் சான்ஸே கிடையாது, அவங்க இதெல்லாம் செய்யவே மாட்டாரு, என்ன பண்றது முருகா, ஏன் முருகா என்னை இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டி விட்டுட்ட அப்படின்ற மாதிரி சகோதரி வந்து அழமாட்டா அது குறைய புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அவங்க அம்மா வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணதும், அம்மா எனக்கு என்னமோ தெரியல, மனசு கேட்கல, குழந்தையோட பிறந்த நாளுக்கு தான் வர முடியல, நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேம்மா, எனக்கு கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுறேம்மா அப்படின்றாங்க. எப்படி இருக்கும்ல, அம்மா வந்துட்டாலே போதும், நம்ம கையிலே பிடிக்க முடியாது, அம்மா வச்சு நம்ம வீட்டில் விளக்கேற்றி முடிச்சிடலாம், அதே அதே சமயம் சூரிய சம்ஹாரத்துக்குள்ள நம்ம சுத்தமாயிடும், நம்ம மீதி வேலையை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. அம்மா ஃபோன் பண்ண கொஞ்ச நேரத்துக்குலாம் வீட்டுக்கும் வந்துட்டாங்க. இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாயிருது. ஏன்னா அபிஷேகத்துக்காக எடுத்து வச்சிருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம் கேளுங்க, இதுல நிறைய ட்விஸ்ட் இருக்கு கேளுங்க. சகோதரி வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு விபூதி அபிஷேகத்துக்காக எடுத்து வச்சிருக்காங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அபிஷேகம் செய்யறாங்க போல. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விபூதி அபிஷேகத்துக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அம்மாவும் வந்தாச்சு. இப்ப இந்த மாதிரி சொல்றாங்க, அம்மா நீங்க வந்து அபிஷேகம்லாம் செய்திருமா அப்படின்றாங்க. இவங்க தூரத்துல இருந்து எல்லாம் சொல்றாங்க. அம்மா வந்து அபிஷேகம் செய்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சம்பவம் நடக்குதுங்க. என்னன்னா, எப்பவுமே சகோதரி விபூதி அபிஷேகம் செய்தாங்க அப்படின்னா அப்படியே நீரோட நீரா கலந்து போயிடும். இது வரைக்கும் அதுல இருந்து எடுத்து வச்ச நாளே கிடையாது. இப்போ வந்து சாமி மேல வந்து நம்ம விபூதி போடுறோம்னா நம்ம எடுத்து நெத்தியில வச்சுக்கலாம், இல்ல அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து வீட்டுல வச்சுட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம்ல. ஆனா சகோதரி இது வரைக்கும் அந்த மாதிரி செய்ததே கிடையாது. ஆனா இவங்க அம்மா அதை செய்துக்கிட்டே இருக்கும்போது இவங்களா சொல்றாங்க, அம்மா நீ அர்ச்சனை பண்றல்ல, அந்த விபூதியை ஒரு பேப்பர்ல போட்டு எடுத்து வச்சுக்கோ, நாளைக்கு அப்பாவுக்கு கொண்டு போயிட்டு கை காலெல்லாம் தேய்ச்சி விடுமா அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இவங்க இந்த வார்த்தையை இவங்களா சொல்லலை, இவங்களையும் மீறி தான் இந்த வார்த்தையை இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க அம்மா என்ன பண்ணாங்க, முருகருக்கு அழகா விபூதி அபிஷேகம் செய்துட்டு அந்த விபூதி அப்படியே கையோடு எடுத்து பேப்பர்ல மடிச்சு வச்சுக்கிட்டாங்க. அதோட அபிஷேக ஆராதனையெல்லாம் நல்லா சிறப்பாக முடிச்சுட்டாங்க. ரெண்டு நாள் அம்மா இருந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. போகும்போது அழகா அந்த விபூதியும் கையில கொண்டு போறாங்க.
அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது தெரியுது சகோதரியோட அப்பா வந்து ஏதோ வண்டியில போறன்ற பேர்ல போயிட்டு கீழே விழுந்து நல்லா கை காலெல்லாம் நல்லா சிராய்ப்பு தேய்ச்சிட்டு வந்து படுத்துக்கிட்டு இருக்காரு. அம்மா அங்கே போயிட்டு பார்க்குறாங்க, ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்னங்க இது, எப்போ விழுந்தீங்க, என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லைம்மா, திடீர்னு ஒரு நாய் குறுக்க வந்துருச்சு, விழுந்துட்டேன் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. இவங்களுக்கு வந்து என்னன்னா முதல்ல ஞாபகம் வருது என்னன்னா, இவங்க பொண்ணு சொன்னாங்க பாருங்க, அம்மா நீ விபூதி கொண்டு போய் அப்பா கை காலெல்லாம் தேய்ச்சி விடுன்னு. அது உடனே அந்த விபூதி எடுத்து இவருக்கு கை காலெல்லாம் தேய்ச்சி விட்டுருக்காங்க. இப்போ இதுல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தானா புரியும் பாருங்களேன். அதாவது அப்பாவுக்கு அடிபட போகுது, வீட்டுல இருந்து இங்க விபூதி அங்க போகணும். ஆனா அதே சமயம் சகோதரி இப்போ வீட்டு தூரமா வர்றாங்க, அவங்க அம்மா அவங்க வீட்டுக்கு வராங்க, அந்த விபூதி அபிஷேகத்தை அவங்க செய்யறாங்க, அவங்க கையால கொண்டு போய் அவங்க கணவருக்கு அங்க போட்டு விடுறாங்க. இது எல்லாம் ஏதோ சொல்லி வச்சு நடந்த மாதிரி இல்லை. அதே சமயம் சகோதரி என்னன்னா, இதுவரையும் நான் அபிஷேகம் செய்தெல்லாம் விபூதி எடுத்து வச்சனாலே இல்லை, ஆனா நான் ஏன் அன்னைக்கு அங்க அந்த மாதிரி சொன்னேன்னு எனக்கு இன்னமும் தெரியல, அப்ப ஏன் மூலியமா முருகர் அதை சொல்ல வச்சிருக்காரு அப்படின்னு வந்து சகோதரி சொல்லும்போது உண்மையா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நாம சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பலன் நம்ம மட்டும் சேரல, நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்ம குடும்பத்தாருக்குமே அந்த பலன் வந்து சேருது. முருகர் எந்த அளவுக்கு எல்லாரையும் அரண் போல இருந்து காக்குறாருன்னு புரியுதுங்களா? எவ்வளவு அம்சமா இருக்கு பாருங்க. அழகா இவரு ஆறாவது நாள் வந்து வெறும் நீர் விரதம் மட்டுமே எடுத்து சூரசம்காரம் நல்லபடியா பார்த்து வீட்டுல படையல் போட்டு முடிச்சிருக்காங்க. மறுநாள் வந்து திருக்கல்யாணமும் அழகா இவங்க வடை பாயசத்தோட சாமி கும்பிட்டு இவங்களுடைய விரதத்தை வந்து சஷ்டி விரதத்தை வந்து முடிச்சிருக்காங்க.
முருகர் மீது பாரத்தை போட்டு, முருகா நான் நல்ல முறையில் இந்த சஷ்டி விரதத்தை இருந்து முடிக்கணும், எந்த விதமான தடங்களும் வரக்கூடாதுன்னு முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிட்டு ஆரம்பித்ததுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. அதாவது இவங்க பூஜை செய்ய முடியாத நாட்களையும் அவங்க அம்மாவை அந்த வீட்டுக்கு வர வச்சு அந்த பூஜையை அழகாக வந்து நிறைவு செய்கிற மாதிரி முருகப்பெருமான் எவ்வளோ அழகான ஒரு ஏற்பாடு செய்திருக்காருல்ல. அதில் அவங்க ரொம்ப முக்கியமாக சொன்னது என்னென்னா, வள்ளி தாயாருடைய போற்றிகள் நான் ரொம்ப விரும்பி படிப்பேன், வள்ளி அம்மாவே எனக்கு எங்கள் அம்மாவை அனுப்பிச்ச மாதிரி இருந்தது அப்படின்னு சகோதரி சொல்லியிருந்தாங்க. இது நிச்சயமாக உண்மையும் கூட தாங்க. நம்மளால் இந்த மாதிரி செய்ய முடியாத நாட்கள்லையும் கடவுள் அதை அறிஞ்சு அதற்கேற்ற ஏற்பாடுமே அவரே செய்கிறார் நினைக்கும் போது ரொம்ப வியப்பாக இருக்குது.
இந்த அற்புதம் முருகன் வந்து எந்த அளவுக்கு செயலாற்றி இந்த அற்புதம் நிகழ்த்தியிருக்காருன்னு கேளுங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி நடந்த அற்புதம் தான். லோகேஸ்வரி சகோதரி அவங்க வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, கோவிலுக்கு போகணும்னு போயிருக்காங்க. நல்ல வெயில்ல வந்து மாட்டிக்கிட்டாங்க. தலை குளிச்சுட்டு போயிருக்காங்க. அந்த வெயில்ல என்ன ஆயிருக்குன்னா, அவங்களுக்கு ரொம்ப ஹீட்டை கிளப்பிட்டு பயங்கரமா தலைவலி, தலை மண்டை வெடிக்கிற அளவுக்கு இருக்கு, கண்ணே திறக்க முடியல, அந்த அளவுக்கு தலைவலி. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாச்சு, மருந்து மாத்திரை எல்லாமே போட்டாச்சு, தலைவலி குறையவே இல்லை. அப்போ வந்து நான் சகோதரிகிட்ட பேசும்போது என்னால் ரொம்ப முடியல, கண்ணை கூட திறக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் உடனே நம்ம பிரம்மமுகூர்த்த குரூப்பில் சொல்லி அவங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைக்கு வேண்டிக்கிட்டோம். அப்போ ஒரு சகோதரி வந்து அவங்களுக்கு ரொம்ப தலைவலிக்குதுன்றாங்களே, அப்போ வந்து அவங்க இந்த திருப்புகழை பாராயணம் செய்ய சொல்லுங்க, நிச்சயமா அவங்களோட தலைவலியெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு வந்து ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க. சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க. நான் அதை அவங்களுக்கு சொல்கிறேன், சகோதரி உங்களால் படிக்க முடிஞ்சால் படிங்க, அப்படி இல்லைன்னா காதால் கேளுங்க, இந்த திருப்புகழை தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தலைவலி குறையும் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் காலையில் இந்த விஷயம் நடக்குது, சாயந்தரத்துக்குள்ளே அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ஸ் பதிவே கொடுக்குறாங்க, எனக்காக வேண்டிட்டு எல்லாருக்கும் நன்றிங்க, எனக்கு தலைவலி வந்து படிப்படியாக சரியாயிருச்சு அப்படின்னு வந்து அன்னைக்கு அவங்க சொல்லிட்டாங்க. அன்னைக்கு அவங்க சொல்லி இந்த குரல் பதிவு கொடுக்குறாங்க. அதே சமயம் அவங்க இன்னொரு ஒரு செய்தியை சொல்கிறாங்க. என்னன்னா, இந்த திருப்புகழ் வந்து பார்த்தீங்கன்னா தலைவலி மட்டும் கிடையாது, கருப்பை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய திருப்புகழ் இது. நாங்கள் சகோதரிக்கு தலைவலின்னு தான் சொல்லி அனுப்பிச்சிருந்தேன். அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களோட தோழிக்கு வந்து ஒரு பயங்கரமா வயிறு வலின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க வீட்டு தூரமா இருக்காங்க, அது மூலியமா பயங்கரமா எனக்கு வயிறு வலி அப்படின்னு வந்து சகோதரிக்கு சொல்லியிருக்காங்க. இந்த திருப்புகழோட பலனே வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனையும் சரியாகும், தலைவலியும் சரியாகும் அப்படின்ற மாதிரி நாங்கள் இங்க இருந்து கொடுக்குறோம். சகோதரிக்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச சகோதரிக்கு வயிறு வலின்னு சொல்லவே அவங்களுக்கும் இந்த திருப்புகழை ஃபார்வர்ட் பண்றாங்க. இந்த திருப்புகழை பாராயணம் செய், இதை கேளு, நிச்சயமா உனக்கும் சரியாயிடும் அப்படின்னு வந்து அந்த சகோதரி அவங்களுக்கு அனுப்புறாங்க. ஆனா இங்க பாருங்க, ஒரே நேரத்துல ரெண்டு பேர் வலியும் இங்க போகுது. அந்த சகோதரிக்கும் சரியாயிருச்சு அப்படின்னு வந்து மாலை நேரத்துக்கே சொல்லியிருந்தாங்க. இந்த சகோதரிக்கும் தலைவலி சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு திருப்புகழ் எந்த அளவுக்கு நமக்கு நிவாரணத்தை கொடுக்குது இல்லையா? இந்த அற்புதம் இதோட நீக்கலங்க. முரு முருகப்பெருமான் சும்மா சாதாரணமெல்லாம் அந்த தலைவலியை போக்கிடல. மிகப்பெரிய ஒரு வேண்டுதலையும் நீ எனக்கு செய்தா மட்டும்தான் உனக்கு இந்த தலைவலி வந்து நிரந்தரமா சரியாகும் அப்படின்றதையும் மறுநாள் அவங்க கையிலேருந்து அந்த வேண்டுதலை வாங்கிட்டார். அதாவது அன்னைக்கு ஈவினிங் எல்லாமே சரியாயிருச்சுங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப காலையில் எந்திரிக்கிறாங்க, அதே தலைவலி திரும்பவும் தொடருது. சகோதரிக்கு ஒன்றுமே முடியல. திரும்ப குளிச்சு முடிச்சுட்டு வந்து முருகர் முன்னாடி உட்காந்துட்டு ஒரே அழுகை, எனக்கு இந்த தலைவலியிலேருந்து நிவாரணம் கொடுத்தே ஆகணும் முருகா, நீ ஏன் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துற, என்னால் ஒரு வேலையுமே செய்ய முடியல முருகா, எனக்கு இந்த தலைவலி ரொம்ப ஒரு மாதிரி மண்டை வெடிக்குது, என்னை பார்த்தா உனக்கு பாவமாவே இல்லையா, நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணால் இந்த தலைவலி எனக்கு சரியாகும் அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டே இவங்க வந்து முருகன் கேட்குறாங்க. அப்போ ஒரு வேண்டுதலை அவங்க கண் முன்னாடி அப்படியே படமாக ஓடுது. நிச்சயமாக கொடுப்பாருங்க, நான் அதை அனுபவபூர்வமாக நான் உணர்ந்திருக்கிறேன். நீங்கள் வந்து முருகா எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, நான் இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும்னா நான் உனக்கு என்ன வேண்டுதல் செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. அவர் கண்டிப்பாக நமக்கேற்ற மாதிரி ஒரு வேண்டுதல் அவரே கொடுப்பார். அதே போல் சகோதரிக்கு மிகப்பெரிய ஒரு வேண்டுதலை நீ இதை செய்தால் உனக்கான தலைவலி போகும் அப்படின்னு படமே ஓட்டி காமிச்சிட்டார். என்னன்னா தலைமுடியை இறக்கு, உன் தலைபாரத்தை நான் இறக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் இப்படி சொல்லிட்டாருன்னா நம்ம அதை செஞ்சே ஆகணும். சகோதரியும் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கவே இல்லை. முருகா நீ என்னோட தலைவலியை வந்து சரி பண்ணிடு, நிச்சயமாக நான் வந்து உன்னோட திருக்கோவிலை வந்து என்னோட முடியை காணிக்கையாக தரேன் அப்படின்னு சகோதரி வேண்டுறாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, இதுதான் முருகன் இருக்கிறது சத்தியம்ன்றது. முருகன் வந்து உதித்தான் உலகம் உய்ய அப்படின்னு சொன்னல, அதே போல அந்த வார்த்தைக்கு இணங்கி அவங்களுக்கு அப்போ அந்த நிமிஷமே அந்த தலைவலி அவங்க விட்டு போயிருந்து போச்சு. அதாவது அன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் அவங்க பார்க்குறாங்க, அந்த அந்த தலைவலி இருந்ததுக்கான அந்த அறிகுறியே எதுவுமே இல்லை. இந்த ரெண்டு மூணு நாளாக நல்லா சிரித்து என்கிட்ட பேசினாங்க. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இந்த ஒரு வேண்டுதல் என்கிட்ட இருந்து அவர் வாங்கினதும் என்னோட வலியெல்லாம் அவர் எடுத்துட்டாரு அப்படின்னு. எவ்வளோ ஒரு அற்புதம் அதிசயமாக இருந்தது. அந்த திருப்புகழுக்கும் உண்டான அற்புதமும் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியுது. நம்முடைய கர்மவினையின் மூலமாக நம்ம ஒரு நோய்வாய்ப்பட்டு நம்ம அவதிப்படுறோம் போது அதற்கும் ஒரு அவர் நிவாரணம் கொடுக்குறாருன்னு நினைக்கும் போது என்ன கருணையின் கடல்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்ல முடியும் சொல்லுங்க.
அது மட்டும் இல்லைங்க, அந்த வேண்டுதலை எந்த திருக்கோவிலில் வந்து நீ செய்யணுன்றதையும் முருகன் உத்தரவு கொடுத்துருக்காரு. சகோதரிக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது, சரி நம்ம எந்த திருக்கோவிலில் போய் முடி இறக்குறதுன்னு தெரியலையேன்னு திருப்புகழ் புத்தகம் எடுத்து அழகாக ரேண்டமாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் முதல் பாகத்தில் அவங்க பார்க்குறது என்னென்னா திருத்தணிகை. திருத்தணியில் வந்து தான் நீ முடி இறக்கணும் அப்படின்றத முருகன் உத்தரவாக கொடுத்தாச்சு.
அதே சமயம் நாம் அவருக்காக ஒரு வேண்டுதல் செய்கிறோன்னா முழு மனசோட சந்தோஷமாக அந்த வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றி வைங்க. அவர் வந்து மனம் புகழ்ந்து அந்த வேண்டுதலை அவர் ஏற்றுப்பார். அதே சமயம் ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடித்த மாதிரி ஒரு அற்புதமான திருப்புகழ் சொன்னாலே அந்த திருப்புகழை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்து என்னோட குரல் பதிவாகவே கொடுக்குறேன். கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து திருப்புகழ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூற்றி எட்டு திருப்புகழ் கொடுத்தால அதில் இல்லாத திருப்புகழும் கூட நமக்கு எப்படியெல்லாம் ஒவ்வொரு திருப்புகழாக முருகன் எடுத்து கொடுக்குறாரு பாருங்க. அதனால் ரொம்ப அற்புதமான திருப்புகழ். இதையும் எழுதி வைத்து எல்லாருமே பாராயணம் செய்யுங்க. அந்த திருப்புகழ் என்னன்னு பார்த்துருமா?
வாத நோய், தலைவலி, கருப்பை பிரச்சனைகள் இவை அனைத்திற்கும் தீர்வு தரக்கூடிய பொது பாடலுங்க இந்த திருப்புகழ்.
என்னங்க இன்றைய பதிவு எப்படி இருந்தது? கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி சொல்லக்கூடிய ஒரு பதிவாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ பதிவுக்கு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இதே போன்ற ஒரு அற்புதமான ஒரு பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றி வேல், வேல்வேல் வெற்றி வேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.